Hi friends, hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல் வீலாக் தான். ஸோ A&H ஓமனில் வந்து பயங்கரமான சேல் போட்டிருக்காங்க. நியர்லி 30% to 70% வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து செம்ம கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நானுமே வெக்கேஷனுக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். நான் அவங்களோட ஸ்டோரிஸ் அதெல்லாம் பார்த்துமே ரொம்ப அழகழகான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. சரி, நம்மளும் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சும்மா பார்க்கலான்னு போனப்போ தான் சரி ஒரு வீலாக் எடுப்போம் அப்படின்ட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணது தான் இது. ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் அந்த பார்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். க்யூட்டாக இருந்தது அண்ட் ரீசனபிள் ப்ரைஸில் இருந்துச்சு. எல்லாமே நான் உங்களுக்கு இதில் ப்ரைஸோடு தான் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் வந்து 1 OMR அப்படின்னா 225 இல்லை 220 அந்த ரேஞ்சஸில் இருக்கும் இந்தியன் ருபீஸ்க்கு. ஸோ 0.999லாம் போட்டிருந்தாங்கன்னா அது ஒரு 220 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சீப்பான நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் கூட நம்ம போட்டு வைப்போம் இல்லையா, பாட் அந்த மாதிரி இதுக்கு செடிகளுக்கு அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த மீன் வளர்க்குறவங்க அவங்களுக்கு இந்த தொட்டிலாம் வச்சுருந்தாங்கன்னா இந்த அக்வாரியம் ஐட்டம்ஸ் அதுக்குமே செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு டிசைனில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதில் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன். பர்டிகுலராக இந்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டபுள் கலரில் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சில்வரில் ஒரு கலரும் இன்னொன்று பிரான்ஸ் கலர்லேயும் இருந்துச்சு. நம்மெல்லாம் அந்த மெடல் வாங்கும்போது சில்வர் பிரான்ஸ்ன்னு வாங்குவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா கிளிட்டரியாக சூப்பராக இருந்துச்சு. அப்பா இன்னும் அழகாக இருக்குது, அவ்வளோ ஷைனிங்காக க்யூட்டாக இருக்கே, ஷோகேஸில் வைக்கிற மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஸோ இந்த லைட்டிங்கில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. சில்வர் அண்ட் பிரான்ஸ் அவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி குட்டி குட்டியான இந்த ஆர்டிஃபிஷியல் இது ஸ்மால் இது சில பேர் விரும்பி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமாக இருக்குது. நான் காமிச்சிருக்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். மால் ஆஃப் ஓமனில் இருக்க A&H அப்புறம் வேறு நிறையா பிரான்ச்சஸும் இருக்குது. இது வந்து மால் ஆஃப் ஓமன் பிரான்ச்சில் எடுத்த வீலாக் இது. ஸோ மோஸ்ட்லி ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி பிளான்ட் செக்ஷன்ஸ் இதுதான் கவர் பண்ணியிருப்பேன். அடுத்து ஃபர்தராக வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இதுலேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து மேக்னெட், நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ ஓமன் வந்துட்டு டூர் மாதிரி வந்துட்டு போகிறவங்க இல்லை யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி மேக்னெட் நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கேண்டில்ஸுமே விதவிதமாக இருந்துச்சு. இவ்வளோ டிசைன்ஸில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கேண்டில்ஸ் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஹார்ட் ஷேப்பில் எனக்கு பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்தது. நியர்லி 400 பைசா போட்டிருக்காங்க. ஸோ ஒரு 80 ருபீஸ் அந்த ரேஞ்சஸில் வரும்.
ஹார்ட் மாதிரி தான் இருக்குன்னு பார்த்தா இங்கே ஷெல் மாதிரி கூட வச்சுருந்தாங்க. ஸோ இதுலேயே லவ்னு அப்படி எழுதி கூட அழகாக வச்சுருந்தாங்க. ஸோ 2-3 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வேறு இருந்துச்சு. எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நமக்கு ஷோகேஸ் ஐட்டம்ஸ் மாதிரி இருந்துச்சு எல்லாமே. மோஸ்ட்லி கேமல்ஸ், அப்புறம் இந்த மெக்கா மதினா அந்த மாதிரி இது எல்லாமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு அதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம எடுத்து பார்த்தோன்னா அதோட ப்ரைஸு, அந்த மெட்டலோட என்ன மெட்டல் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்ஸ் கூட போட்டிருக்காங்க. சிங்கிள் பீசஸ்லேயுமே அது வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ப்ரைஸ்லாம் வந்து ஃபைன் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் ஹாட் கேண்டில்ஸ் கூட இருந்துச்சு. ஸோ 3 கேண்டில்ஸ் சேர்த்துமே நமக்கு ஒரு 800 பைசா தான் வருது. அந்த கேன்வாஸ் ஆர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஸோ இதுவுமே 1 ரியால் தான். மோஸ்ட்லி அந்த 220 அந்த ரேஞ்ச் அந்த ருபீஸில் வந்து நமக்கு ஒரு அழகான ஒரு கேன்வாஸ் பெயிண்டிங் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதுவுமே இந்த பொம்மைகள்லாம் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. ஸோ காயின் பாக்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ காயின் நம்ம இதில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு க்யூட்டான குட்டி அழகான ஒரு ஷோகேஸ் ஐட்டம் தான் இது. இதுவுமே 1 ரியால் வருது. ஸோ மோஸ்ட்லி அந்த ரேஞ்சஸில் தான் உங்களுக்கு இருக்குது. 1 ரியால் இல்லைன்னா பிலோ 1 ரியால் தான் ப்ரைஸஸ் இருக்குது. அவ்வளோ கம்மி விலையில எல்லாமே இருந்துச்சு. ஸோ ஃபர்தராக கேமல்ஸ் அதுலேயே நிறைய சைஸஸ் இருக்குது. 2 கேமல் சேர்ந்த மாதிரி, இல்லைன்னா ஒரு பெரிய கேமல், அதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த விலை வந்து பர்டிகுலராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே தொங்க விடுறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நியர்லி 3.4 ரியால் வந்துருது. 700 ருபீஸ் அந்த ரேஞ்சில் வரும். பட் அது ஒர்த்து தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இதில் வந்து சவுண்டு மேக் பண்ணுற மாதிரி அந்த காற்றடிக்கும் போது அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த சவுண்டு கேட்க அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லேயும் விலை வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப லென்த்தியாக வேண்டாம்னா இந்த மாதிரி சிம்பிளாக வச்சுருந்தாங்க. சவுண்டெல்லாம் கூட சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிளாங்கெட்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு. நம்ம கிட்ஸுக்கு, நமக்கு அடல்ட்ஸுக்கு அந்த ஏஜ் சைஸ் ஏற்ற மாதிரி அதுவுமே சீப்பாக இருக்குது பாருங்கள். 1.5 எம்ஆருக்கு இருந்துச்சு அந்த பிளாங்கெட் எல்லாமே.
ஸோ கிட்ஸ் மெமரி பில்லோ தான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது. ஸோ அதை ஜிப்லாம் போட்டு அழகாக அப்படியே மேக் பண்ணியிருந்தாங்க. இதுவுமே வந்து நமக்கு ஷவர் யூஸ் பண்ணுற அந்த மேட், ஸோ நான் ஸ்லிப்பாகவும் இருக்கும். நம்ம அந்த ஃபுட் மசாஜ் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். டபுள் பர்பஸில் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த டவல்லாம் பார்க்குறதுக்கு டச் பண்ணி பார்த்தாலும் அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து 50% ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ நிறைய பேருக்கு இந்த சேர் கவர், சோஃபா கவர்ஸ்லாம் தேடிட்டு இருப்பாங்க எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ சேருக்கு வந்து பர்டிகுலராக அழகான ஒரு கவர்ஸ் இருந்துச்சு. இப்படி விலாக் எடுத்துகிட்டே போகும்போது தான் அதை ஃபைண்ட் பண்ணேன். இந்த மாதிரி பசில் மேட்ஸ் கூட சில கிட்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க. கீழே அந்த பசில் அரேஞ்ச் பண்ணுறது, இல்லை போட்டு உட்கார்றது, விளையாடுறது அப்படின்ட்டு. ஸோ கிச்சன் டவல்ஸுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ இதுவுமே இத்தனை கலர்ஸ் இருந்தது. 700 பைசா அந்த ரேஞ்ச் வருது. ஸோ அதில் இது வந்து 500 பைசா, அதை விட கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ ரெண்டுமே வேறு வேறு வெரைட்டிஸு, ஸோ டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் இருந்துச்சு. அதுதான் சேல் போட்டிருந்தாங்க. டோட்டலாகவே 20% 60% வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து கீ ஹேங்கிங் அந்த மாதிரி உள்ளது. பட் நம்ம கிச்சனுக்கு, ஹோமுக்கு எங்கேனாலும் நம்ம மாட்டிக்கிற மாதிரி இருந்தது. கிச்சனுக்குள்ளது காஃபி அப்படின்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இது welcome home இல்லாமல் வெறும் ஹோம்னு போட்டு நம்ம கீஸ் எல்லாம் ஹேங் பண்ணிக்கலாம். இதான் நான் கிச்சனில் சொன்னது. ஒரு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சில பேருக்கு இந்த மாதிரிலாம் டெக்கர் அதெல்லாம் மேக் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹியூமிடிஃபையர்ஸும் இருந்துச்சு கிட்ஸுக்கு யூஸ் ஆகுற மாதிரி. இது வந்து ரொம்ப குவான்டிட்டி வந்து பிடிக்காது. பட் வந்து ஒரு சின்ன கிட்ஸ் ரூமுக்கு கொஞ்சம் ஏற்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்புறம் ஃப்ளவர் வேஸ் இதுவுமே வந்து சீப்பாக தான் இருந்துச்சு. நமக்கு வேணும்னா இந்த மாதிரி வாங்கி நம்ம ஏதாவது மணி பிளான்ட் இல்லை பேம்பு எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம் கிளாஸ் வேசஸில்.